வணக்கம். CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு 4.5 சென்ட் இருக்குது. 4.5 சென்டில் 16 அடி பாதை, நல்ல அப்ரூவ்டு பிளாட்டு. பாருங்கள், பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட்டு வந்து வடக்கை பார்த்த பிளாட்டு, நல்ல பாதை வசதி. ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு. நான் ரோடு அண்ணா தான் இருக்குது, நீங்கள் பாருங்கள், அண்ணா தெரியும் பாருங்கள். காம்பவுண்டு கட்டியிருக்காங்க, ரெண்டாவது இடம் கிடக்கு, மூணாவது நம்ம இடம். இந்த இடம் சூப்பரான பிளாட்டு. ஒரு வாங்கி போட்டு நம்ம ஒரு நல்ல வீட்டு மனை வாங்கி போடணும். வடக்கு திசையை பார்த்து நல்ல விலை ஏறக்கூடிய இடம். என்ஜிஓ காலனியில் வந்து வந்தீங்கன்னா 2 கிலோமீட்ரு. நம்ம பொட்டல் ஜங்ஷன் ஈத்தாமொழி ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். சூப்பரான இடம், நல்ல பாதை இருக்குது. இப்போ நீங்கள் போகிறது நம்ம இந்த பிளாட்டுக்கு போயிட்டுருக்கோம். 16 அடி பாதை, பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், தென்னை மரம், மாமரங்கள் எல்லாம் வச்சு விட்ருக்காங்க. ஒரு வடக்கு திசையை பார்த்து ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட் பார்த்தீங்களா? வடக்கை பார்த்து நான் கிளியர் பண்ணி போட்டிருக்கு பார்த்தீங்களா? நல்ல அழகான பிளாட்டு, விலையும் நல்ல கம்மியான ப்ரைஸு தான். குறைஞ்சது இப்போ நம்ம இடம் வாங்கினாலே உங்களுக்கு 4 லட்சம் 5 லட்சத்துக்கு தான் நல்ல பிளாட்டுகள் வாங்க முடியும். பாருங்க, வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி போடுறதுக்கு சூப்பரான இடம். செம்மண் தர தான் உங்களுக்கு. வாழை மரம், என்ன தென்னை மரம் எதுனாலும் வைக்கலாம். காம்பவுண்டு கட்டி போட்டு வைக்கலாம். உங்களுக்கு ரேட்டு ஏறக்கூடிய இடம். ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 5 லட்சம். அழகான பிளாட்டு. என்ஜிஓ காலனி பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்ரு. ஈத்தாமொழி ரோட்டில் நீங்கள் பொட்டல் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 கிலோமீட்டர். பக்கத்துலேயே கார்டன் கோர்ட் CBSE school இருக்குது.
பக்கத்தில் இவான்ஸ் ஸ்கூலு என்ஜிஓ காலனியில். வேறு உங்களுக்கு அழகான காலேஜ் இருக்குது, சிவந்தி காலேஜ், வைகுண்டா பாலிடெக்னிக்கெல்லாம் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.